கொட்டாரம் அருகே மோட்டார் சைக்கிள்கள் நேருக்குநேர் மோதிய விபத்தில் வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் கொட்டாரம் பகுதியைச் சேர்ந்தவர் அஜித், வயது இருபத்திரண்டு. இவரும் அதே பகுதியைச் சேர்ந்த ராமையா, வயது நாற்பத்தி மூன்று, மற்றும் பெருமாள்புரம் பகுதியைச் சேர்ந்த சகாயம், வயது ஐம்பத்தாறு ஆகிய மூன்று பேரும் நேற்று முன்தினம் இரவு ஒரே மோட்டார் சைக்கிளில் வட்டக்கோட்டையில் இருந்து கொட்டாரம் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். மோட்டார் சைக்கிளை அஜித் ஓட்டினார். அப்போது அவர்கள் கொட்டாரம் பெரியவிளை சந்திப்பில் வந்தபோது, எதிரே பரமார்த்தலிங்கபுரத்தை சேர்ந்த வசந்தகுமார், வயது இருபது என்பவர் ஓட்டி வந்த மோட்டார் சைக்கிளும் இவர்களது மோட்டார் சைக்கிளும் நேருக்குநேர் மோதிக்கொண்டன. இதில் நான்கு பேரும் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தனர். அவர்களை அக்கம்பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அஜித் நேற்று பரிதாபமாக உயிரிழந்தார். தொடர்ந்து இதுகுறித்த புகாரின் பேரில் கன்னியாகுமரி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.